திருஅருட்பா ஆறாம் திருமுறை 1 முதல் 8 வரை. திருக்கதவன் திறத்தல். 1. இறைவனை நோக்கி, மறைகளும் அறியாமையும் விலகும்படி திருக்கதவை திறக்க வேண்டி வள்ளலார் வேண்டுகிறார். திருவருளாகிய அருட்பெருஞ்சோதி தன் உண்மை வடிவை வெளிப்படுத்தி, உடல் உயிர் உள்ளம் அனைத்தையும் ஒளிமயமான ஞான நிலையாக மாற்றி, இரவும் பகலும் இல்லாத நிரந்தர ஆனந்தத்தில் தன்னை நிலைநிறுத்த வேண்டும் என்று பணிவுடன் பிரார்த்திக்கிறார். 2. மறைபடிந்த மணிக்கதவை திறந்து, மாற்றமற்ற தூய பொன் போன்ற இறை வடிவத்தை வெளிப்படுத்தி, எல்லைகளைத் தாண்டிய பெரும்போக அனுபவத்தில் தன்னையும் இறைவனையும் ஒன்றாக்கி, அளவிட முடியாத காதல் நிறைந்த ஆனந்தத்தை அனுபவிக்கச் செய்ய வேண்டும் என்று ஆழ்ந்த ஏக்கம் வெளிப்படுகிறது. 3. சொற்களால் விவரிக்க முடியாத அருட்பெருஞ்சோதி வடிவம் தன்னுள் கலந்து, எல்லை கடந்த சிவபோக அனுபவம் உண்டாகி, உள்ளத்தில் எழும் காதல் வெள்ளம் தன்னை முழுவதும் மூழ்கடிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதால், அந்த உள்ள நிலையை இறைவன் கருணையுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று விண்ணப்பிக்கிறார். 4. உலகிய ஆசைகள் எதையும் நாடாமல், அன்புடன் இறைவன் தன்னுள் வந்து ஒன்றாக கலக்க வேண்டும் என்பதே தன் விருப்பம் எனத் தெளிவுபடுத்தி, ஆசை வெள்ளம் எல்லை மீறி ஓடுவதால் உலகோர் என்ன சொன்னாலும் கவலைப்படாமல் முழுமையாக இறைவனை சரணடைகிறேன் என்று கூறுகிறார். 5. பிறப்பு இறப்பு சுழற்சியில் சோர்ந்த இந்த உடலுக்கு இயற்கை உடலாகவே அருளமுதம் வழங்கி, அகமும் புறமும் ஒன்றாக கலந்து நிரந்தரமான சிவபோகத்தில் நிலைபெறச் செய்ய வேண்டும். அறியாமை கொண்ட மனிதர்களைப் போல என்னை எண்ணாமல் திருக்கதவை திறந்து தன்னை அணைத்துக் கொள்ள வேண்டும் எனக் கெஞ்சுகிறார். 6. பொய்யான இன்பங்களையோ உலகச் செல்வங்களையோ அல்லாமல் உண்மையான இறைவன் தன்னுடன் விளையாட வேண்டும் என்பதே ஆசை என்றும், அந்த விளையாட்டு ஞான விளையாட்டாக இருக்க வேண்டும் என்றும், தன் பண்பை அறிந்த இறைவன் தன்னுடன் எழுந்தருளி ஆட வேண்டும் என்றும் வேண்டுகிறார். 7. பல சமயங்களும் மதங்களும் வெளிப்படையாக பேசப்பட்டாலும் உண்மை பலனை அறியாதவர்கள் வீணாக அழிந்து போவதை உணர்ந்து, அழியாத உயர்ந்த நிலையை நாடி இறைவன் தன்னை உயர்த்தி, திருக்கதவை திறந்து அமுத ஞானத்தை அளித்து மெய்யான சித்தியை வழங்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். 8. வேதம், ஆகமம், புராணம், இதிகாசம் ஆகிய அனைத்தும் காட்டும் வெளிப்புற வழிகளைத் தாண்டி, உண்மையை உள்ளபடி உணர்த்திய இறைவனை நோக்கி, இனி காலத்தை வீணாக்காமல் தன்னுடன் இணைந்து, தீமையற்ற முழுமையான சித்த விளையாட்டை நிகழ்த்த வேண்டும் எனக் கோருகிறார். 9. கற்பனைகளும் பழக்க வழக்கங்களும் மண்ணோடு மறைய, சன்மார்க்கமே நிலையாகி உலகம் உய்ய வேண்டும் என்ற கருணை திட்டத்தை இறைவன் தன்னிடம் வெளிப்படுத்தியுள்ளான் என்று உணர்ந்து, இந்நேரமே சிறந்த தருணம் என வந்து அருளி, தன் மனத்தை உருக்கி அருட் அமுதம் அளிக்க வேண்டும் என்று வேண்டுகிறார்.
10. இத்தருணமே உகந்த காலம் என திருக்கதவை திறந்து, அருட்பெருஞ்சோதியை வெளிப்படுத்தி, அருட் அமுதத்தை ஊட்டி, உடல் உயிர் அறிவு அனைத்திலும் கலந்து, காலத்தையும் எல்லையையும் தாண்டிய ஒருமை நிலையாகி, ஊழிதோறும் பிரியாத அருள் நடனத்தை நிகழ்த்த வேண்டும் என்று இறுதியாக உச்சமான பிரார்த்தனையுடன் பாடல் நிறைவு பெறுகிறது.